Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகிற தமிழ் படம். படத்தோட நேம் Thalaivan Thalaivii. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. இந்த படத்தை டைரக்டர் பாண்டிராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Vijay Sethupathi ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில படத்தோட ஸ்டார்டிங்லேயே Nithya Menon அவங்களோட பேரண்ட்ஸோட தன்னோட பொண்ணுக்கு பிறந்த முடி எடுக்கலாம்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அங்க போய் பிறந்த முடி எடுக்க ஆரம்பிப்பாங்க. எடுத்துட்டு இருக்கப்பயே பாதியிலே Vijay Sethupathi அவங்க கோவமா வந்து என்னோட பொண்ணுக்கு அப்பா கிட்ட சொல்லாம எப்படிடா நீங்க பிறந்த முடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பயங்கரமா ஒரு ரகலையை பண்ணுவாரு. அந்த ரகலைய தடுக்கிறதுக்காக அங்க சாமி கும்பிட வந்த காளி வெங்கட் ட்ரை பண்ணுவாரு. அவர் இடையில பூந்து ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிப்பாரு. Vijay Sethupathi இதனால பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிப்பாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Thalaivan Thalaivii. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு சுகுமார், எடிட்டிங் பிரதீப், மியூசிக் சந்தோஷ் நாராயணன். இவங்க மூணு பேரும் இந்த படத்துக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சூப்பராகவே பண்ணியிருக்காங்க டெக்னிக்கல் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல. அதுவும் குறிப்பா சந்தோஷ் நாராயண் அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்துல வர சாங்ஸும் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோவா Vijay Sethupathi, ஹீரோயினா Nithya Menon. இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. ஆகாச வீரன், அரசி இந்த ரெண்டு கேரக்டரையும் அவங்க சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு கேரக்டராகவே வாழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம படத்துல ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்காங்க. சரவணன், தீபா சங்கர், யோகி பாபு, செம்பன் வினோத், RK Suresh, Arul Das, இன்னும் ஒரு லிஸ்ட் போயிட்டே இருக்கும். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட இன்னொரு பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே நல்லா சுவாரஸ்யமா போற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல எல்லா விஷயங்களும் அழகா ஒரு கலவையா கலந்துருக்கும். படத்தோட ஸ்டார்டிங்ல நான் சொன்னல, அந்த ஸ்டோரி அவுட்லைன்ல வந்து அந்த ஸ்கிரீன் பிளேயை நான் லீனியர்ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்டோரி அந்த கோயில்ல தான் இருக்கும். பேக் ஸ்டோரி பிளாஷ்பேக்காக தான் அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுல ஸ்டார்டிங்ல Vijay Sethupathi, Nithya Menon இவங்களுக்கு இடையில உருவாக்குற அந்த பாண்டிங், ஒரு லவ், அதுக்கப்புறம் மேரேஜில் வர பிரச்சனை, அப்புறம் அதை தாண்டி இவங்க மேரேஜ் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் Vijay Sethupathi அவரோட ஃபேமிலினால வர பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா அழகா நான் லீனியர்ல இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. இதுல யோகி பாபுவோட டைமிங்ல வர வசனங்களும் படத்தோட காமெடிங்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணியிருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல யோகி பாபு அவரோட காமெடி வசனங்கள் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வர அந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை தாண்டி செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல எதுவும் பெருசா சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல சுத்தி சுத்தி அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை தான் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க எல்லாத்தையும் கலந்த ஒரு கலவையா காட்டியிருப்பாங்க, லவ், ஆக்ஷன், எமோஷன் எல்லாத்தையும். செகண்ட் ஹாஃப்ல ஒன்லி அந்த பிரச்சனை பிரச்சனை, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் கிட்ட எமோஷன் சொல்லிட்டு சுத்தி சுத்தி ஒரே இடத்துல செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே கதை போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே எனக்கு கொஞ்சம் டிராபேக் மாதிரி தான் பட்டுச்சு. படம் என்னடா கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல இவங்க எல்லா கேரக்டரையும் மேக்ஸிமம் ரவுடி மாதிரி காட்டுறாங்க. Vijay Sethupathi, சரவணன், செம்பன் வினோத், ஆர்கே சுரேஷ்னு ரெண்டு ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் ரவுடி கேங் மாதிரி அப்படிதான் காட்டுறாங்க. பட் அந்த கேரக்டர் அவங்க காட்டினது ஓகே. அதுக்காக படத்துல நிறைய இடங்கள்ல இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸ்டார்டிங்ல அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தாலும் போக போக ஏன்டா அப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட லென்த்தை இன்னும் கொஞ்சம் அவங்க குறைச்சிருக்கலாம். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி அவுட்லைன் தான். இந்த ஸ்டோரி அவுட்லைனுக்கு 2.5 மணி நேரம் கிட்ட படத்தை எடுத்திருக்க தேவையில்ல, 2 ஹவர்ஸ் கிட்ட நியரர்ல முடிச்சிருக்கலாம். அதுவும் குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல இவங்க நிறைய போர்ஷன்ஸை கண்டிப்பா கட் பண்ணி படத்தோட லென்த்தை குறைச்சிருக்கலாம். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளேல எல்லா கமர்ஷியல் எலமெண்ட்ஸையும் அழகா கலந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே அந்த அளவு சுவாரஸ்யமா இருக்க மாதிரி இல்லை. ஏன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்கிரீன் பிளே சுத்தி சுத்தி ஒரே இடத்துல இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் கமர்ஷியல் படங்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.